சிங்கார வைகார கம்பீர காராய் வாசனே கருணாகரனே காரா. யார் எங்கே?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே.
வாழ்க வளமுடன், பெரும் வாழ்க வாழ்க வளமுடன்.
ஐயா வணக்கம் ஐயா. ஆகட்டும் ஐயா.
சீரும் சிறப்போடு இந்த நாடு என்ன நாடு?
இந்த நாடோ அஸ்தினாபுரம்.
அஸ்தினாபுரத்திலே எனக்குன்று அவனை 56 தேசத்திலே அங்கா நாடு.
56 தேசத்திலே அங்க நாடு உங்களுடைய நாடு.
அங்கா தேசம் என்று சொல்லக்கூடிய நாட்டை சீரும் சிறப்போடு செல்வத்தோடு அரசாட்சி செய்து கொண்டு வருகிறேன்.
செல்வத்தோடு அரசாட்சி செய்து கொண்டு வருகிறீர்கள்.
ஏய் கர்ணன் கர்ணன் கர்ண மகோபிரபு என்று
ஆமா, மாவீரன் கர்ண மகாபிரபு
பெருமடைந்து கொண்டு வருகிறேன் நான்.
பெருமை போல அங்க தேசத்தை
சீரும் சிறப்போடு செல்வத்தோடு திருதராட்டிர மகாபிரபுனை எடுத்து பெருமையாக வளர்த்து இந்த அங்க தேசம் என்று துரியோதன் மாமன்னன் இருக்கிறாள் அவனை 56 தேசத்து மன்னன்
வளர்த்து 56 தேசத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் மாமன்னர் துரியோதன மகாபிரபு.
எனக்கென்று ஒரு நாட்டை அளித்து அங்க தேசம் என்று பேர் புகழ்வார்ந்து கொண்டிருக்கிறேன் நான்.
அங்க தேசம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டை ஆட்சி செய்து கொண்டு வருகிறீர்கள்.
ஒரு நேரத்திலே வில் பயிற்சி சீரும் சிறப்போடு நடத்தினார் யார்?
யார் நடத்தியது?
வில் குருவா இருக்கக்கூடிய துரோணர் இருக்கிறார் அல்லவா?
துரோணாச்சாரியார்.
ஆமா, அவர் கற்றுக் கொடுத்த வித்தையை யார் யார் கல்வி சாலை எப்படி எப்படி பயிற்சி செய்கிறார் என்று ஏற்படுத்தினார்.
எப்படி எப்படி பயிற்சி செய்கிறார்கள் என்று பரிசோதனை செய்தார்கள்.
நானும் கலந்து கொண்டேன். அதில் பெருமையாகத்தானே அழைக்கிறார் என்னுடைய பேரரசன் தம்பி துரியோதனன் இருக்கிறார் அல்லவா?
ஆமா, துரியோதன மகாபிரபு உங்களை அழைக்கிறார்.
துரியோதனா, நீ ஒரு கனவிட வேண்டும் என்று சொல்கிறார்.
ஒரு கணை விட வேண்டும்.
எடுத்தான் மன்னன் பேரரசு துரியோதனன்.
ஆமா, ஒரு கணை விடுத்த உடனே
ஒரு கணை விட்ட உடனே 1000 யானைகளாக சென்று கொண்டிருக்கிறது பெருமையாக.
ஓ 1000 யானைகளாக சென்று கொண்டிருக்கிறது ஒரு கணை விட்ட பிறகு.
அப்பேற்பட்ட மந்திரம் தந்திரம் அந்த குருவிடத்தில் இருக்கிற துரோணர் 105 பேருக்கு யாரு?
ஆமா, 107 பேருக்கு வெகுவாக வரக்கூடியவன் துரோணாச்சாரியார்.
ஆமா, இதற்கு சிறப்பாக இன்னும் வில்லிலே சிறப்பு யாராவது இருக்கிறார் என்று கேட்கிறார்.
இன்னும் சிறந்த வீரர்கள் யாராவது இருக்கின்றார்களா?
வில்லுக்கு சிறந்தவன் அர்ஜுனன் எழுந்தார்.
வில்லுக்கு அர்ஜுனன் என்று எழுந்தான், ஒரு கணை விடுத்தார்.
ஒரு கணை விடுத்தான். 1000 சிங்கங்களாக சென்று அந்த யானையை தூக்கி கொன்று விட்டது.
1000 சிங்கங்களாக சென்று அந்த 1000 யானையை கொண்டு விட்டது.
தலை குனிந்தான் துரியோதனன். தருமனுக்கு தம்பியாகி பேர்பட்ட வீரன் அர்ஜுனன்.
இப்பேற்பட்ட வீரனாக இருக்கின்றானே,
கை தட்டி சிரிக்கின்றார்கள். வில்லுக்கு சிறந்தவன் விஜயன் என்று சபையிலே அமர்ந்து கொண்டிருந்தேன் நான்.
வில்லுக்கு சிறந்தவன் விஜயனே. ஆமா,
இன்னும் இந்த அர்ஜுனை ஜெயிப்பதற்கு யாராவது இருக்கின்றார்களா?
இந்த அர்ஜுனை ஜெயிப்பதற்கு இந்த சபையில் நீங்கள் எழுந்தீர்கள்.
நான் இருக்கிறேன் என்று எழுந்தேன். துரோணர் என்ன சொல்கிறார்? நீ யார்?
நீ யார்?
அங்க தேசத்து அரசன் கர்ண மகாபிரபு என்றேன்.
ஆமா, கர்ண மகா பிரபு.
தாய் பேர் தெரியுமா உனக்கு?
ஏன்னா தாய் தந்தை பேர் தெரியுமா உனக்கு?
இதிலே கலந்து கொள்ளலாமா?
இதில் கலந்து கொள்ளலாமா?
எழுந்தான் துரியோதனன்.
ஆமா.
கோபம் இருந்து விட்டது. தாத்தா பீஷ்மரே,
தாத்தா பீஷ்மரே,
ஏதாவது ஒரு நாடு காலியாக இருக்கிறதா?
ஆமா.
ஏன் சொல்கிறான்?
எதற்காக?
இந்த போட்டியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு நாடு இருக்க வேண்டுமா?
ஒரு நாடு இருக்க வேண்டும், ஒரு அரசனாக இருக்க வேண்டும்.
நாட்டுக்கு அரசனாக இருக்க வேண்டுமா? ஏதாவது நாடு இருக்கிறதா என்று கேட்டார்.
ஏதாவது நாடு இருக்கின்றதா?
அங்கதேசம் என்று ஒரு நாடு இருக்கிறது.
அங்கதேசம் என்று ஒரு நாடு இருக்கிறது.
இந்த அங்கதேசத்தை என் தமையனுக்காக அளிக்கிறேன்.
இந்த தமையனுடைய தமையன் கர்ண மகாபிரபுக்காக அளிக்கிறேன்.
கர்ணனுக்கு இந்த நாடு சொந்தம் என்று முடி சூட்டுகிறேன்.
அங்கதேசம் சொந்தம் என்று முடிசூட்டுகிறேன்.
இணை கொட்டு நேரத்திலே முடி சூட்டுறதிலே அண்ணா உன்னை நான் பாராட்டுகிறேன்.
ஆமா,
நீ ஒரு கணையை விடு, உன் திறமையை காட்டென்றார்.
பாராட்டுகிறேன். ஒரு கணையை விடு, உன்னுடைய திறமையை காட்டு என்றால் துரியோதன மகாபிரபு.
திறமையை காட்டினேன். எடுத்தேன் கணையை, ஒரு கணையை தொடுத்தேன்.
கணையை ஒரு கணை விடுத்தீர்கள்.
1000 சாரதொல பச்சையாக சென்ற அந்த சிங்கத்தையே தூக்கி சென்று விட்டது.
1000 சார்துளை பட்சிகளாக சென்று அந்த சிங்கத்தையே கொன்று விட்டது.
அயல் நாட்டில் தான் இருக்குமா?
ஆமா, சார்துளை பட்சி
எது பார்க்க முடியாது.
அப்பேற்பட்ட மந்திரம் கற்று தூக்கி சென்று விட்டு பாராட்டுகிறார் இடத்திலே.
அனைத்து சபையிலே பாராட்டுகிறார்கள்.
அண்ணா, இந்த அங்கதேச அரசன் நீயே முடி சுட்டிவிட்டு உன்னுடைய கரத்திரமாக வாரி வழங்கக்கூடிய குடை வள்ளலாக இருக்க வேண்டும்.
அண்ணா, அங்கதேச தடுக்கிறது நீயே கொடை வள்ளலாக இருக்க வேண்டும்.
உன் திறமை ஏன் செல்லும் எனதாக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய மனம் இருக்க வேண்டும் அல்லவா?
எனதாக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய மனம் இருக்க வேண்டும், குணம் இருக்க வேண்டும்,
குணம் இருக்க வேண்டும். எடுத்த திறமை இருக்கிறது, செல்லும் திறமை இருக்கிறது.
ஆமா,
ஆனால் கொடுக்கக்கூடிய திறமை உன்னிடத்தில் இருக்கிற மனம் இருக்கிறது.
வாரி வாரி கொடுக்கக்கூடிய குணம்.
அப்படி எந்த நேரத்தில் எப்பொருளை கேட்டாலும் நாட்டு மக்கள் கொடுத்து கொண்டு பொருள் எந்த ஆனா துரியோதனன் தம்பி துரியோதனன் அவனே 56 தேச அரசன் துரியோதனது இருந்தாலும் கொடுக்கக்கூடிய திறமை இருக்க வேண்டும் அல்லவா?
ஆமா, அவர் பொருள் அவரதாக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய திறமை குணம் இருக்க வேண்டும்.
குணம் இருக்க வேண்டும். கொடுத்தார், பெருமையாக தந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா,
ஏதாவது குறைபாடு அங்க நாட்டிலே?
இந்த அங்க தேசத்திலே யாதொரு குறையும் கிடையாது ஐயா.
ஆமாம், அந்த இருந்து கொண்டிருந்தேன்.
ஆமா,
அது துரிதமாக
உன்னுடைய தம்பியாக விளங்கக்கூடிய துரியோதன மகாபிரபு உங்களை வரும்படி உத்தரவையா.
எனக்கு தம்பியாக இருந்தாலும் பேரரசு,
பேரரசர் 56 புவனத்திற்கும் அதிபதி.
நாங்களாம் ஒரு சிற்றரசு. ஒவ்வொரு நாடு அனைத்துக்குமே தளபதியாக இருக்கக்கூடிய அவனையும் பார்த்தார் தேசத்துக்கு அதிபதி துரியோதன மகாபிரபு.
ஆமா ஆமாம் ஐயா,
தம்பிமார் இருக்கிறார் 99 பேர் படபலத்தோடு.
99 தம்பிமார்கள்.
இருந்தாலும் அனைவருக்குமே நான் தான் தலைவர், தலைவர் போல் பெருந்தன்மையா இருந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமாம் ஐயா, ஆமா, வர சொல்லியிருக்கிறார், புறப்பட்டு வாருங்கள்.
இருந்தாலும் என் தம்பி பார்க்க வேண்டும் அல்லவா? புறப்படு பார்க்கலாம். என்ன பெருமை, என்ன சிறப்பு தம்பி தருணம் பணிந்துட்டேன் நான் தருணம். ஆட்சி புரிய அரசு புரிந்தவா, ஆட்சி புரிய அரசு புரிய தம்பியே தருணம் பணிந்துட்டேன் நான் தருணம். தம்பி அண்ணன் கர்ண மகாபிரபு வந்திருக்கிறேன்.
அண்ணா அண்ணா சாருணம் பணிந்து விட்டேன் யார் சருணம். அண்ணா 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 பணிந்து விட்டேன் யார் சருணம்.
தம்பி துரியோதனா, பெருமை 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 சிறப்பு. ஆஹா, பார்த்தாயா தம்பினுடைய வணக்கம், பணிவு, பண்பு, பாசம், அப்பேற்பட்ட குணம் படைத்து என்னிடத்தில் யாரிடத்தில் எப்படி இருந்தாலும் சரி, என்னிடத்திலே பெருமையா இருக்கக்கூடிய தம்பி பேரரசு.
ஐயா? ஆமா, பேரரசனாக இருந்தாலும் ஆமா ஆமா
பெருமை பெருமை பெருமை.
மரியாதைனா மரியாதை எங்க அண்ணா மட்டும்.
ஆமாங்க, என்ன தலைவராச்சே.
தம்பி, அந்த புறத்திலிருந்து கொண்டிருந்தவன் என்னை அழைத்து விவரம் என்ன ஒன்றும் புரியவில்லை விளக்கம்.
அண்ணா, இன்று அது ஏழையில் ஒரு சதித்திட்டம் செய்திருக்கிறோம்.
எப்போதுமே நம்ம செய்திட்டு இருந்தான்.
என்றால்
என்ன ஒரு ஊட்ட குடிச்சவராகலாமா? ஒரு குடும்பத்தை கெடுக்கலாமா?
நாடே பித்தாக துடித்துக் கொண்டிருந்தாலும் அந்த நாட்டு வெறியானது அப்படி இருந்து கொண்டிருக்கிறது தம்பிடத்தில்.
இந்த மண்ணாசை பிடிச்சவர் அவரு.
அண்ணா, மாமரத்தில் கேட்டால் பாண்ட வனம் துரத்தி 12 வருட வனவாசம் முடித்தார்கள்.
ஆமா, ஒரு வருடம் அஞ்சாத வருஷத்தை பிடித்தால்
இன்னும் ஐயாவது ஒரு வருடம் இது பாண்டவர் பார்க்க வேண்டும் மாமரத்தில் கேட்க அது மாமா ஒரு கருத்து சொன்னாருன்னா
மாமன் தானே எங்கள் அருகாமல் இருந்து கொண்டு சரிதிட்டம் சொல்லக்கூடியவர்.
ஆமாங்க, மாமா மாமான்னா ஆமான வழியாரு என்னவென்று?
என்னவென்று, நம்முடைய தங்க மகள் இருக்கிற கலந்தாரி அது யாரு கொடுத்திருக்கிறோம்?
ஆமா
அர்ஜுனன் பிள்ளை புளியோதனை கொடுத்திருக்கிறோம்.
ஆமா,
ஆமா,
அதனால் கலந்தாரி ஒரு தங்க சிறை ஏற்படுத்தி அந்த சிறையில் அடக்கி விட்டால் பாண்டவர்கள் மருமகளை காப்பாற்ற வேண்டும் வருவார்கள்.
சிறையில் அடைத்தால் சிறையிட்டிருக்கிறார்கள், மருமகளை காப்பாற்ற வேண்டும்.
கன்னி வயதிலே கனியாகி மாற்றிக் கொண்டார தவிர பொறுப்பானது என் தம்பிக்கு தான் இருக்க வேண்டும்.
ஆமா, இங்கே இருக்கிறாங்க அந்த அம்மா.
எங்க தங்கை மகளை இங்கே வைத்து வளர்த்துக் கொண்டு நாள் ஒரு மேனி பொழுது ஒரு ஒண்ணுமாக வளர்த்து சிறப்பாக வைத்துக் கொண்டிருக்கிறான் தம்பி.
ஆமா,
அதனால் சிறையில் இருக்கிறார் கலந்தாரி.
அது குறைபாடு என்ன? சிறையில
சிறையில் அடைத்து விட்டனா?
என்ன அந்த கலந்தாரி அம்மாவை சிறை போட்டிருக்கிறார்.
ஓ மாமன் சொன்ன திட்ட பிரகாரம் சிறை போட்டிருக்கிறாய்.
ஆமா,
சிறையில் அடைத்து விட்டேன் கலந்தாரியை.
ஏதோ தவறாக தோணுகிறது தம்பி.
தவறுன்னா அந்த சிறைக்கு தமிழ்மார்களை சிறையில் காவல வைக்கலாம் பாத்துறானு.
ஏன்னா 99 பேருங்கிறாங்க தம்பி மாதிரி யாராவது காவலா வச்சா,
பாண்டவர் வந்தா வெற்றி பெறதுக்கு தகுதியில் அவங்க.
ஓஹோ, பாண்டவர் யாராவது வந்தால் அவளை போரிட்டு வெற்றி கொள்ள முடியாது.
சைலன்ஸ்.
சிறைசாலையிலே கேள்விப்பட்டால் தங்கை மகள் என்று. ஏய், அப்படி அதை விட இன்னும் மருமகள் இருக்கிறார், சிறை இருக்கிறார், இன்னும் பெரிய பெரிய ஆபத்தெல்லாம் வரும் பின்பால்.
ஆமா,
அதனால் யோசித்து பார்த்தேன்.
அதனால் யோசித்து பார்த்து மாமா சொல்லிட்டாரு, மருகா துரியோதனா, அந்த சிறைக்கு காவல் உங்கள் அண்ணன் மாவீர கர்ணானியே.
சிறைக்கு காவல். ஓஹோ, மாவீரன் கர்ண மகாபிரபுவை காவல் வைக்க வேண்டும்.
பாண்டவர் வந்தால் ஜடுக்கும் திறமை படைத்தவர்,
வந்தால் அவங்களுடைய வெற்றி கொள்வதற்கு ஜெயிப்பதற்கு திறமை படைத்தவர்.
கரத்தில் நாகாசம் வைத்திருக்கிறார்.
அன்று முதல் இன்று வரை அந்த பாண்டவர் அர்ஜுன் மீது பகையாக இருந்து கொண்டிருக்கிறேன் நான்.
அதனால்
இருந்தாலும் எப்போது என்னை அழைத்து காவலாக வைக்க போகிறாயா?
காவல போய் இருந்தா நீ பாண்டவர் வந்தா பிடிச்சு கட்டு. பாண்டவர் ஒரு வரையிலும் சிறையில்
காவலா இருக்கணும்.
தம்பி பொறுத்து கொண்டே நான் இருந்தாலும் இருக்கலாம், நீ இடக்கூடிய வேலை நான் செய்யக்கூடியவன் தான்.
செய்யலாம்.
இருந்தாலும் பெண்ணுக்கு நான் காவலா?
ஒரு பெண்ணுக்கு போய் காவலா இருக்கு சொல்றீங்களேன்னு கேக்குறாரு.
அண்ணா
தம்பி மார இருக்கிறல்ல, தம்பி மாரெல்லாம்
ஏண்டா தங்கை மகள் இன்னும் கன்னி பருவம் நீங்கி மங்க அடைஞ்சிருக்கிறார்.
ஆமா, சின்ன குழந்தைங்க பாவம்.
தம்பிமார் வைக்கலாம், தங்கச்சி பொண்ணு அழகாகிறாங்கன்னு எதனா தப்பு தப்பா கை வச்சுட்டு வந்துங்க.
எதுங்க அதுங்க அசடுங்க. ஓஹோ, அவங்க நம்பி காவல் வைக்க முடியாது.
அதனால தானே பெருந்தன்மை பெருந்தன்மை, சண்டைக்கு சண்டை, வீரனுக்கு வீரன்.
ஆமா,
கண்ணன் என்றால் இந்த உலகமே
இந்த உலகமே
பெண்ணுக்கு காவல் என்பதும் அல்ல, எதிரிகளை வரக்கூடிய எதிரிகளை பிடித்து அடிக்க வேண்டும், கட்ட வேண்டும், அவரை துரத்த வேண்டும்.
அவருடைய வெற்றி கொள்ள திறமை இருக்கணும். அதனால்தான் உங்களை காவலாக்கிறார்.
பாண்டவரை பார்த்து விட்டோம். ஆனால்
மறுமுறை ஓட்டலாம் கானகம்.
பாண்டு ஒரு ஆள் பிடிச்சிட்டா போதுண்ணா.
ஆமா,
இங்க வந்தா நாம எங்க தேட வேண்டியதில்லை.
தேட வேண்டியதே கிடையாது.
நம் நாட்டுக்கு வந்தாரானால் பரிந்து
மறுபடியும் 12 ஓட்ட வேண்டியதுதான்.
என் தம்பி செவிடுமா கேட்டால் 12 வனவாசம் ஓராண்டாக்கி மறுபடியும் இன்னும் திறமை இருக்கா?
ஆலோசனை.
நீ எந்த பக்கம் பிடிக்க போறீங்க?
யார?
என்ன பிடிப்பா?
இப்போ பிடிக்க போறீங்க இல்லை?
டேய்,
ஐயோ,
டேய் மொசலுக்கு வழிகாட்டு எங்க அண்ணன்.
எதிரிகளை பிடித்து கட்டக்கூடிய திறமை.
எதிரிகள்.
ஆள் ஆள்
பாண்டர் வந்தா பிடிச்சு காட்டுன்னு சொல்றாரு எங்க அண்ணா.
குடிக்கு போறியா?
ஆஹா, இந்த பக்கம் பிடிச்சி கட்டும்.
இவன் வேற எதனா பிடிச்சவனா?
ஐயோ,
டேய்,
டேய் ஓடி போடுறா, ஏன்டா என் கண்ணு நிக்கிற?
என்ன கட்டுறாங்க? நான்
நீ தானே
அண்ணா தங்க மேல சிறையில் இருக்கிறார்.
தம்பி? சரி, உன் வார்த்தைக்கு நான் தடை சொல்ல முடியுமா?
ஆமா,
அந்த பொறுத்தரு. ஆஹா,
பார்க்கலாம். ஐயா, என்ன கலந்தாரி அம்மனுக்கு சிறைச்சாலைக்கு காவலா இருக்கணும். நீங்க
எனக்கு உடம்பு இருக்குதாப்பா.
வேண்டாம் என்று சொன்னாலும் அவன் விடவா போகிறான்?
மறுத்துரைத்தால் என்ன பேரரசனாச்சே.
பேரரசு அவன் சொல்வதை நாம் செய்துதான் ஆக வேண்டும்.
ஆமாங்க, என்ன
தம்பிமார் 99 பேர் இருக்கிறார் என்று குறிக்கோள் காட்டினாலும் தம்பிடத்திலே திறமை அல்ல அண்ணா, குணத்திலே பொறுமையும் இருக்கிறது, திறமையும் இருக்கிறது.
ஆமா, திறமை அல்ல, அந்த திறமையும் இருக்கின்றது.
நீ இருந்தே தீர வேண்டும் என்று சிறைசாலையிலே காவல நினைக்காதே, எதிரிகளை ஜெயிப்பேன் என்று அந்த இருந்து கொண்டு என்று சொல்கிறார்.
ஆமா, எதிரிகள் யாராக இருந்தாலும் அவருடைய வெற்றி கொள்ள வேண்டும் என்று உங்களை காவலருக்கு சொல்லியிருக்கிறார்.
இருந்தாலும் சிறைசாலை தங்க சிறைசாலை பெருமையாக இருந்து கொண்டிருக்கிறது.
பெருமையாக இருக்கிறது தங்க சிறைச்சாலை
ஆஹா, என்ன சிறப்பு! வேற யாராவது இந்த தங்க சிறைசாலை ஏற்படுத்த முடியுமா என் தம்பியால்?
இல்லையா? என்ன கலந்தாரி அம்மா தங்கச்சி பண்ண தங்கை மகளாச்சே,
தங்கை மகள் என்று சிறப்பாக ஏற்படுத்தியிருக்கிறார் தங்க சிறைசாலை.
தங்க சிறைச்சாலை.
சிறைசாலை இருக்கா தங்கை மகள் கலந்தாரி?
ஆமாங்க,
அடுத்து பார்க்கலாமோ?
பார்க்கலாம்.
கலந்தாரி, கலந்தாரி, கலந்தாரி,
கையிலாது எடுத்தருள் கண்ணா
மயூரா
மயூரா.
மயூரா.